வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை சிறுமி சிரித்தாள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பண்ணையார் பாலையா தன் வயல்களை சுற்றி பார்க்க கிளம்பினான். அவனுக்கு சம்பளம் இல்லாமல் எடுபிடி வேலைகளை செய்பவள் அப்பண்ணையில் வேலை செய்யும் பொன்னனின் மகள் வள்ளி. அன்று அவள் பண்ணையாருக்கு பின்னால் சோற்று மூட்டையை சுமந்து கொண்டு போய்க் கொண்டிருந்தாள். ஓரிடத்தில் வயல் பரப்பில் நடந்து கொண்டிருந்த பாலையா கால் வழுக்கி கீழே விழுந்து விட்டான். அவனால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. பாலையாவின் உடம்போ பருமனானது. கை கொடுத்து தூக்கிவிட வள்ளியால் முடியாது. அதனால் அவன் வள்ளியை கூப்பிட்டு, யாராவது பெரியவனை கூட்டி வா, அவனால் தான் என்னை தூக்க முடியும் என்றான். வள்ளி சுற்றிலும் பார்த்தாள். அடுத்த வயலின் சொந்தக்காரன் சின்னச்சாமி நின்று கொண்டிருப்பதைக் கண்டு வள்ளி ஓடி அவனிடம் கீழே விழுந்து கிடக்கும் பாலையாவை தூக்கிவிட வருமாறு வேண்டினாள். சின்னச்சாமியோ, பாலையா விழுந்து விட்டானா, நல்ல அடியா, என் கூட தகராறு செய்தான், கடவுளே தண்டித்து விட்டார் என்று கூறி பலமாக சிரித்தான். அவன் உதவிக்கு வரவில்லை. அது கண்டு வள்ளி மனம் நொந்து சுற்றிலும் பார்க்க சற்று தூரத்தில் கூலி வேலை செய்யும் குப்பனை கண்டாள். வள்ளி அவனிடம் விஷயத்தை கூறவே அவனோ, அந்த பாலையனுக்கு கூலியாள் என்றாலே இளப்பம், நான் வரமாட்டேன் என்று கூறிவிட்டான். அப்போது வள்ளி வயலில் வேலை செய்ய போய்க் கொண்டிருந்த காத்தானிடமும் சுப்பனிடமும் பாலையாவுக்கு உதவும்படி வேண்டினாள். அதை கேட்ட காத்தான், யானை குட்டி போல உள்ள பாலையா விழுவதை நான் பார்க்காமல் போனேனே, அது ஒரு வேடிக்கையான காட்சியாக இருந்திருக்கும் என்றான். சுப்பன் காத்தனை கடித்து கொண்டு விட்டு வள்ளியோடு பாலையா விழுந்து கிடக்கும் இடத்திற்கு வந்து அவனை தூக்கி நிறுத்தி, உங்களுக்கோ வயதாகி விட்டது, யாரையாவது உடன் கூட்டிக் கொண்டு வயல் சுற்றி பார்க்க வருவதுதானே, இந்த காலத்தில் யாருக்கும் பிறர்க்கு உதவ வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. இந்த வள்ளி சொன்னதை கேட்டு இரக்கப்பட்டு வந்தேன் என்றான். பாலையாவின் உடல் மீதும் ஆடைகளிலும் சேறும் சகதியும் ஒட்டியிருந்தது. சுப்பன் ஓடிப்போய் ஒரு இரட்டை மாட்டு வண்டியை கூட்டி வந்து பாலையாவையும் வள்ளியையும் ஏற்றி வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். பாலையாவின் மனைவி அவன் வீட்டிற்கு நுழையும் போதே, இதென்ன வேஷம் என்று கேட்டு சிரித்தாள். என் மீது பரிதாபப்பட்டு வள்ளிதான் உதவிக்கு ஆளை அழைத்து வந்தாள், நீயோ என்னை பார்த்து சிரிக்கிறாயே என்று சிடுசிடுத்தாள். வள்ளி உள்ளே போய் பாலையாவின் மருமகளிடம், நான் போய் சிநேகிதி பூவாயியை பார்த்துவிட்டு நொடியில் வந்து விடுகிறேன் என்றாள். அவளோ, இப்போது பூவாயிடம் என்ன பேச்சு, வீட்டில் நிறைய வேலை இருக்கிறது, அதையெல்லாம் செய்துவிட்டு போ.
என்று கூறி பாத்திரங்கள் தேய்க்க எடுத்து போட்டாள். பாத்திரங்கள் தேய்த்து முடித்ததும் துணி துவைக்கும் வேலை தரப்பட்டது. அதன் பின் பாலையாவின் மனைவி வள்ளியை கூப்பிட்டு, மொட்டை மாடியில் வடா உலர்த்தி இருக்கிறேன், காக்காய் வந்து கொத்தாமல் பார்த்துக்கொள் என்று கூறி உட்கார வைத்து விட்டாள். சற்று நேரத்திற்கெல்லாம் அவளது தந்தை பொன்னன் அங்கு வந்தான். அப்போது வள்ளி, அப்பா, நான் இப்போது போய் பூவாயியிடம் பேசிவிட்டு ஒரே நிமிஷத்தில் வந்து விடுகிறேன் என்றாள். பொன்னனும், இவளுக்கு அவளிடம் பேச என்ன விஷயம் இருக்கிறது? பண்ணையார் வயலில் விழுந்தது ஒன்றுதானே, அதை எப்படி அவளிடம் சொல்கிறாள் என்று நானும் கேட்கிறேன் என எண்ணி அவளை போக சொன்னான். அதன் பின் அவள் பின்னாலேயே அவளுக்கு தெரியாத விதமாய் அவன் அவளை பின்தொடர்ந்து சென்றான். பூவாயியும் வள்ளியின் வயது பெண்ணே. பாலையாவின் வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் வேலை செய்பவள். அவ்வீட்டு கொல்லையில் தோட்ட வேலை செய்து கொண்டிருக்கும் அவளை வள்ளி அணுகினாள். வள்ளியை கண்ட பூவாயி தான் வேலை செய்வதை நிறுத்திவிட்டு, வா வள்ளி, என்ன சமாச்சாரம் சொல்ல போகிறாய் என்று கேட்டாள். வள்ளியும், முதலில் நீ சொல்ல வேண்டியது ஏதாவது இருந்தால் சொல் என்றாள். அவள் சொல்ல ஒன்றுமில்லை என்றாள். அப்போது வள்ளி, இன்று பண்ணையார் வயலில் விழுந்து விட்டார் என்றாள். எப்படி விழுந்தார் என்று பூவாயி கேட்க, வள்ளியும் யானை குட்டி போல உருண்டார் என்று பண்ணையார் விழுந்ததை வர்ணித்தாள். பிறகு அவள், எனக்கு அப்போது சிரிப்பு வந்தாலும் அதை அடக்கிக் கொண்டேன். ஏனென்றால் சிரித்தால் குற்றம், அதற்கு கூட சுதந்திரமில்லை. பண்ணையார் விழுந்தது பற்றி அவரது மனைவியும் மற்றவர்களும் சுதந்திரமாய் தமக்கு தோன்றியபடி கருத்துக்களை வெளியிட்டார்கள். ஆனால் அடிமையாய் வேலை செய்யும் நமக்கு சுதந்திரமும் இல்லை, சிரிப்பும் இல்லை. அங்கெல்லாம் சிரிக்க முடியாது, உன் எதிரில் மனம் விட்டு சிரிக்க முடிகிறது என்றாள். பொன்னன் இவ்வாறு அவர்கள் பேசியதை கேட்டுவிட்டு அங்கிருந்து சென்றான். அடிமை நிலையிலுள்ள தன் பெண்ணால் சிரிக்க முடியவில்லை. வேலைக்கு அனுப்பாமல் படிக்க பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பினால் சுதந்திரமாய் அவள் தன் வயது பெண்களுடன் சிரித்து பேசுவாள். பொன்னன் வீட்டிற்கு போனதும் தன் மனைவியிடம் விஷயத்தை விளக்கி, நாளை முதல் வள்ளி யார் வீட்டிற்கும் வேலை செய்ய போக மாட்டாள், பள்ளிக்கூடத்திற்கு போவாள் என்றான். வள்ளி விடுதலை பெற்றாள், சிரித்தாள். பத்தாவது ரத்தினம். ஒருமைப்பாட்டு குழு என்று ஒன்றும் நிறுவாமலேயே ஒற்றுமையாயிருந்து வந்த ஒன்பது ரத்தினங்களுக்குள் நம்மில் யார் பெரியவன் என்று ஒரு நாள் சண்டை வந்துவிட்டது. நானே பெரியவன் என்றது வைரம். இல்லை, நானே பெரியவன் என்றது வைடூரியம். அடக்கடவுளே, இந்த சண்டையை தீர்த்து வைக்க ஒரு வழியும் இல்லையா என்று தலையில் கையை வைத்துக் கொண்டு உட்கார்ந்து விட்டது கோமேதகம். இருக்கிறது என்றது மரகதம். என்ன என்று ஆவலுடன் கேட்டது நீலம். நமக்குள் ஒரு போட்டி வைத்துக் கொள்வோம். அந்த போட்டியில் எவன் வெற்றி அடைகிறானோ அவனே பெரியவன் என்று நாம் ஒப்புக்கொள்வோம் என்றது மரகதம். என்ன போட்டி அது என்று எல்லோரையும் முந்திக் கொண்டு வந்து முன்னால் கேட்டது வைரம்.
பேராசை பிடித்த மனிதனை நம்மில் எவன் போதும் போதும் என்று சொல்ல வைக்கிறானோ அவனே நமக்கெல்லாம் பெரியவன். என்ன சொல்கிறீர்கள் நீங்கள் என்று கேட்டுவிட்டு எல்லாவற்றையும் சேர்ந்தாற்போல் ஒரு பார்வை பார்த்து வைத்தது மரகதம். அவ்வளவுதான், சரியான யோசனை, சரியான யோசனை என்று எல்லா ரத்தினங்களும் ஏக காலத்தில் தலையை ஆட்டின. சரி, நீ போ முதலில் என்றது மரகதம் வைரத்தை நோக்கி. வைரம் சென்றது. ஆனால் வாட்டத்துடன் திரும்பி வந்தது. என்ன என்று கேட்டது மரகதம். முடியவில்லை அப்பனே, முடியவில்லை. அவனை திருப்தி செய்ய என்னால் முடியவில்லை என்று கையை விரித்தது வைரம். சரி, நீ போ இரண்டாவதாக என்றது மரகதம் வைடூரியத்தை நோக்கி. வைடூரியம் சென்றது. ஆனால் அதுவும் வாட்டத்துடன் திரும்பி வந்தது. என்ன என்று கேட்டது மரகதம். முடியவில்லை அப்பனே, முடியவில்லை. என்னாலும் அவனை திருப்தி செய்ய முடியவில்லை என்று அதுவும் கையை விரித்தது. இப்படியே ஒன்பது ரத்தினங்களும் சென்று தோல்வியுற்ற பிறகு நான் திருப்திப்படுத்துகிறேன் அவனை என்றது ஒரு குரல். அது யாரப்பா அது என்று எல்லா ரத்தினங்களும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பின. நான் தான் பத்தாவது ரத்தினமப்பா என்றது அது. பத்தாவது ரத்தினமா? பைத்தியம் பிடித்த ரத்தினமா என்று மரகதம் கேட்டது. வீண் பேச்சு எதற்கு, வேண்டுமானால் என்னை அனுப்பிப்பார் என்றது அது. சரி வா போவோம் என்றது மரகதம். நீங்களும் என்னுடன் வருகிறீர்களா என்ன என்று கேட்டது அது. ஆமாம். உன்னுடைய லட்சணத்தை பார்க்க வேண்டாமா என்றது கோமேதகம். சரி வாருங்கள் என்று பத்தாவது ரத்தினம் கிளம்ப மற்ற ஒன்பது ரத்தினங்களும் அதை பின்தொடர்ந்தன. பாவம் மனிதன், பத்தாவது ரத்தினம் அவனுக்கு முன்னால் இருந்த இலையில் கொட்டு கொட்டு என்று கொட்டியதுதான் தாமதம். போதும் போதும் என்று அலறவே ஆரம்பித்து விட்டான். தேவலையே, உன் பெயர் என்னப்பா என்று தன் என் ஜான் உடம்பையும் ஒரு ஜானாக குறுக்கிக் கொண்டு கேட்டது மரகதம். ஜீவரத்தினம் அரிசி என்றும் அன்னம் என்றும் கூட அடியேனை அழைப்பதுண்டு என்றது அது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.